Amydeepz audio novel வாசகர்களுக்கு ஆர்ஜி ஆனந்தியின் வணக்கம். வாருங்கள் கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாமூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் 47. மலேசியா, கொல்லுவின் வீடு. ஐயோ நோ நோ, ஏய் ஓல்டு கிழவி வலிக்குது, அடிக்காத, ஏய் நோ டாடி என்று கொசு பல்லவியின் கொல்லு அடிக்க வாசலில் சிவபெருமானை சுற்றி வந்த விநாயகனைப் போல ரங்கராட்டினமாய் ரவுண்ட்ஸ் வந்தாள். யாருக்கிட்டடி சொர்ண முனியமாடி நானு, எனக்கே காது குத்த பாக்குறியா, தொலைச்சிடுவேன் தொலைச்சு என்று கொல்லு டைலாக் அடித்தாலும் கையென்னவோ நிறுத்தாமல் ஊர்மியை விளாசிக் கொண்டுதான் இருந்தது. ஏய் ஓல்டு கிழவி விடு என்ன, வயசுதான் ஆச்சே தவிர மேல் மாடி உனக்கு சுத்தமா காலி என்றவளோ வரவேற்பறைக்குள் ஓட, என்னடி சொன்ன சண்டால சிறுக்கி, இருடி வரேன் உனக்கு என்ற கொல்லுவோ எனர்ஜி பூஸ்ட் மின்னலைப் போல விருட்டென வரவேற்பறை முற்றம் நுழைந்தார். ஏய் jolly jolly, daddy's little princess அடி வாங்குது என்ற 6 வயது தருண்குட்டியோ மேல்தள ஓபன் பால்கனியில் நின்று கைகளை தட்டி துள்ளி குதித்தான். அடே வாழ தோப்பு வெண்டக்கா, மேல வந்த நசுக்கிற வேண்டாம் உன்ன. வெவ முதல்ல எங்க பாட்டிக்கிட்ட இருந்து தப்பிக்க பாரு என்று குட்டி வாண்டோ கண்களை மூடி கிளுக்கி சிரிக்க, என்னையவே மரியாதை குறைவா பேசுறியா, இந்த ஊரே என்னை கண்டா பயப்படும், நீ யாரடி என்ற பாட்டியோ கொசுவின் காதை பிடித்து திருகிக் கொண்டே இழுத்து போக மாடிப்படியிலிருந்து ஓடி வந்த தருணோ குறுக்கே புகுந்து அவர்களின் ஆட்டத்தை கலைத்து விட்டான். டாடிஸ் லிட்டில் பிரின்சஸ் ஓடிடு ஓடிடு என்றவனோ கைத்தட்டி குதிக்க சோஃபாவில் ஏறி நின்று அடுக்களை நுழைந்து வட்டமடித்த கொசுவோ, ஏய் கிழவி வராத சொல்லிட்டேன், உனக்கு அவ்வளோதான் மரியாதை என்றிட, நீ அடங்க மாட்டடி, உன் வாயை கிழிச்சாதான் ஒரு இடத்துல அமுக்கிக்கிட்டு உட்காருவ என்ற கொல்லுவிற்கு தண்ணி காட்டிவிட்டு, நீ எல்லாம் ஒரு பாட்டியா, உன் பேரன் என்ன அம்மாவாக்கிட்டான்னு சொல்றேன், அவன் அடிக்காம என்ன அடிக்கிற என்றவளோ முற்றத்து தூண்களுக்கு பின்னால் ஒளிந்து கொள்ள, யாரடி இவ வடிகட்டின முட்டாள் முந்திரி மாதிரி, என் பேரனாமே என் பேரன், என் பேத்தியோட புருஷன்டி. அதெல்லாம் எனக்கு தெரியாது கிளவி, உன் பேரன் என்ன தொட்டான் நான் கெட்டேன், ஒழுங்கு மரியாதையா அவனை எனக்கு கட்டி வை, இல்ல பஞ்சாயத்தை கூட்டி குடும்ப மானத்தையே வாங்கிடுவேன் வாங்கி சொல்லிப்புட்டேன். ஆமா. அடியே நிஜமாலுமே நீ லண்டன் காரியா என்ன, குப்பத்துக்காரி மாதிரியே பேசுற என்று கொள்ளுவோ மூச்சிரைக்க தென்னங்குச்சி விளக்குமாறை தோளில் வைத்தார்படி நின்றிருந்தார். நீ கூட தான் பார்க்க இன்னைக்கு சத்தா நாளைக்கு பாலுங்கிற மாதிரியே இருக்க, ஆனாலும் இந்த விரட்டு விரட்டுறியே, நான் உன்னை ஏதாவது கேட்டனா என்றவளோ தூணோரம் வசதியாய் சாய்ந்தபடி கரங்களை விசரியாக்கினாள். என்னடி சொன்ன என்ற கொள்ளுவோ மீண்டும் காளி அவதாரம் எடுக்க, பாட்டி என்றொரு கரம் தடுத்தது கொள்ளுவின் பிடியை. விடுடா என் கையை விடு, இந்த படுபாவியே இன்னைக்கு உண்டலேன்னு ஒரு வழி பண்ணியே ஆகணும் என்று கொள்ளு நிஜமான கோபம் கொள்ள, அங்கிள் ப்ளீஸ் அங்கிள், என்னை எப்படியாவது இந்த ஓல்டு கிராண்ட்மா கிட்ட இருந்து காப்பாத்துங்க என்று வாங்கிடாத அடிக்கும் சேர்த்தே பர்ஃபார்மன்ஸை அள்ளி தெளித்தாள் லண்டன் மல்லி அவள். பாருடா என்ன சொல்றா என்ன என்று பாட்டியோ கொசுவின் சிகையை பிடித்திழுக்க, நிறுத்துங்க பாட்டி, இந்த பொண்ணு சொல்றதெல்லாம் உண்மைதான், மாப்பிள்ளையும் நம்ம பொண்ணும் நல்லாவே வாழல, பிடிக்காதவங்க சேர்ந்து இருக்கிறத விட பிடிச்சவங்க ஒன்னா இருக்கட்டுமே என்று பட்டன போட்டுடைத்தார் பல்லவியின் அப்பா. வீடோ அதிர்ந்து அடங்கியது.
என்னங்க என்ற பவானியின் குரலில் அனைவருக்கும் ஹார்ட் அட்டாக்கே. இதுடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amydeepz audio நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.